வேளாங்கண்ணி பேருந்து நிலையத்தில் 2 ஆண்டுகளாக ஆதரவற்ற நிலையில் கிடந்த முதியவருக்கு முடித்திருத்தம் செய்து குளிக்க வைத்து புத்தாடை அணிவித்து புதுவாழ்வு அளித்த தன்னார்வலர். கடவுள் போன்ற தாய் தந்தையர்களை ஆதரவற்ற நிலையில் விட வேண்டாம் எனவும் உருக்கம். நாகப்பட்டினம் மாவட்டம் வேளாங்கண்ணியில் அமைந்துள்ள உலக புகழ்பெற்ற புனித ஆரோக்கிய அன்னை பேராலயத்திற்கு நாள்தோறும் ஆயிரக்கணக்கான சுற்றுலா பயணிகள் வந்து செல்கின்றனர். இந்த நிலையில் ஆதரவற்றவர்களுக்கு மயிலாடுதுறை மாவட்டத்தைச் சேர்ந்த சமூக ஆர்வலர் பாரதி மோகன் என்ற சமூக ஆர்வலர் ஆதரவற்றோருக்கு உணவு வழங்கி வருகிறார். இந்த நிலையில் பாரதி மோகன் வேளாங்கண்ணிக்கு சென்றபோது வேளாங்கண்ணி பேருந்து நிலையத்தில் 60 வயது மதிக்கத்தக்க முதியவர் ஒருவர் நடக்க முடியாமல் பேருந்து நிலையத்தில் 2 ஆண்டு காலமாக தஞ்சம் அடைந்திருப்பதை பார்த்துள்ளார். உடல் முழுவதும் ஈக்கள் சூழ்ந்து கிடந்த முதியவரை தூக்கிச் சென்று நகம் தலைமுடிகளை திருத்தம் செய்து குளிக்க வைத்து புத்தாடை அணிவித்து காப்பகத்தில் சேர்த்துள்ளார். முதியவரிடம் விசாரித்ததில் அவர் கடலூர் மாவட்டம் சிதம்பரம் செங்கட்டியம்மன் தெருவைச் சேர்ந்த ராமகிருஷ்ணன் என்பதும் வயது முதிர்வின் காரணமாக அவரது குடும்பத்தினர் வேளாங்கண்ணியில் விட்டுவிட்டதாக உருக்கமாக கூறினார். 2 வருடங்களாக வேளாங்கண்ணி பேருந்து நிலையத்தில் கவனிப்பாரற்று கிடந்த முதியவருக்கு பிரதிபலன் பாராமல் உதவிய பாரதி மோகனுக்கு பல்வேறு தரப்பினர் பாராட்டுதலை தெரிவித்துள்ளனர். மேலும் கடவுள் போன்ற தாய் தந்தையர்களை ஆதரவற்ற நிலையில் சாலைகளில் விட வேண்டாம் எனவும் பாரதி மோகன் வேண்டுகோள் விடுத்துள்ளார்.